எக்கா என்னம்மா உன் மருமக என்னட்டவோ கலந்து விட்டா போல இருக்குக்கா. எக்கா எம்மா வயிற்ற கலக்குட கலக்கு கலக்குன்னு. யாக்கா இட்லி செஞ்சால அதில் உப்பை காணும், சட்னி அரைச்சிக்கிறாள அதில் பொட்டுக்கல்லையை காணும், வெறும் காஞ்ச மிளகா வச்சு அரைச்சிக்கிறாள. எம்மா அட கடவுளை, வாயாலையும் வவுட்டாலையும் போக போறாட்டுக்கு எனக்கு என்னால் மூச்சு விட முடியல அம்மா. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் டரு பொருன்னு போக போகிறேன் நானும். எம்மா இந்த வானக்காரன் வண்டியை நிறுத்துவானா என்னாலும் தெரியலையடி அம்மா. உங்கள் கூட வந்தாலும் வந்தோம் வயிற்று கலக்குற என்னமோ கலந்து விட்டா போல இருக்குவா மருமவ. நாட்டு நான் வேலை இருந்த கோவத்தில் என்னமோ கலந்து மாட்டி கொடுத்து விட்டா எனக்கு ஒன்றும் சொல்ல முடியலக்கா. வலி தாங்க முடியலையே. இவ வரட்டி இவ வர நேரங்காலம் தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்கிறா. இங்கே எல்லாருக்கும் அப்படி தாண்டி இருக்குது. எனக்கு என்னமோ வயிற்றெல்லாம் டர்ரு புருன்னு சத்தம் கேட்டுக்கிட்டு தான் இருக்குது. என்னமோ யாக்கா என்னடா நீங்கள் இப்படி திம்பிங்களா காரம்? ஒரு ஊருக்கு போகிற வழியில் என்ன இம்மா காரமாக போட்டு அரைச்சி திம்பாங்க. என்னமோ வயிற்றெல்லாம் கலக்குது. இந்த வானம் இன்னைக்கு நாறுனாலும் நார போடு போல இருக்கு. எனக்கு ஒன்றும் சொல்ல முடியலக்கா. எக்கா ஐயோ வயிற்று டர்ரு டர்ருன்னு சத்தம் வர கேட்குதே, ஒன்றும் சொல்ல முடியலையே அம்மா. வயிற்றை வலிக்குதே. உனக்கு யாட்டு குள்ளு குட்டுக்கல்லு மாரி உக்காந்து கிடக்கையாக்கா? உனக்கு வயிற்றை கலக்கவே இல்லையா? யாட்டி நீங்களாம் சொல்லி புட்டிங்கட்டி டெய்லிக்கு எனக்கு இதே கலப்பாடு தாண்டி கலப்பாடு. இப்போ போடுற துணுப்புட்டு பொழுது அத்தனைக்கும் அந்த பாத்ரூம் கடியிலேயே தான் உக்காந்து கிடக்கட்டு. நானும் வேறு வேலைன்னா எனக்கு இம்மா காரம் வைக்காதட்டி வைக்காதட்டி நான் எத்தனை சொல்கிறட்டு என் பேச்சையா கேட்குறாளுவா? ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைப்பா. என்னம்மா வயிறு எனக்கும் தான் கலக்குது. இதை பற்றி பேசி என்ன ஆக போகுது யாட்டி? இதை பற்றி பேசிக்கிட்டே இருக்கும்போது அப்புறம் என் மாவனும் கட்டி தொலைக்க போகிறானுவோ. சட்ட கம்முன்னு இருங்கட்டி எங்கேயாவது அப்படி ஒடுக்கு புரட்டில் நிறுத்துவானுவோ. நம்ம யாராவது பாத்ரூம் கிட்டமும் இருக்கானு போய் பார்த்துவிட்டு வந்துருவான். ஏக்கா நீ சட்னி அரைச்சதெல்லாம் கரெக்டு தான்க்கா. ஏக்கா அதில் அரைச்சிய கூட 4 பேதி மாத்திரையை போட்டு கலந்து அரைக்க வேண்டியதானே. இந்த நாத்தனார்களுக்கு மட்டும் ஸ்பெஷல் சட்னின்னு ஒன்று வைக்க வேண்டியதானக்கா. எல்லாம் வயிற்றாலையும் வாயாலையும் பிடிக்கிட்டு இங்கே கிடப்பாலும் உள்ள. ஏக்கா என்னமோ என் அம்மா பேச்சு பேசுகிறவளுக்கெல்லாம் ஒரு ஒரு சட்னி ஒரு ஒரு ஸ்பூனு வச்சேன்னு வச்சுக்க, எல்லாம் கடப்பாளுவ வாயை பொழந்துக்கிட்டு பேனு. நீ என்னக்கா பைத்தியக்காரி மாரி வெறும் மிளகா வச்சு அரைச்சிருக்கிற, அதுக்கே ஆனாலும் வயிற்ற கலக்குதுதாக்கா. ஏக்கா என்னதான் நீ நினச்சிக்கிட்டு பண்ணியோ தெரியல, எனக்கும் வயிற்ற கலக்குதுக்கா. இங்கே பாட்டி மனோ, நான் வேணும்னு தான் அம்மா சட்னியில் காரமாக அரைச்சேன், நீ அது நல்லா இருக்கு காரமாக இருக்குன்னு தின்னுப்புட்ட. ஏட்டி நான் அதை அரைச்சதே நம்ம நாத்தனார்களுக்கும் நம்ம மொட்டச்சி மாமியாருக்கும் தாண்டி அரைச்சது. என்னமோ எல்லாரும் இங்கே இருக்கிறவங்களுக்கு நேரம் சரியில்லை போல் இருக்கு. நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, எல்லாம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு அவங்க அவங்களும் ஒரு ஸ்பூனு சட்னியை சேர்த்து வாங்கி வச்சுக்கிட்டாங்க. என்ன என்னதான் பண்ண சொல்கிற? என்னமோ நான் ஒரு திட்டம் போட்டால் கடவுள் ஒரு திட்டம் போடுது.
ஏங்க்கா என்னமோ அரைச்சியே ஸ்பெஷலாக சட்னி, அதை எங்களைகிட்டையாவது சொல்லியிருக்கலாம்ல. ஏட்டி இந்த காரணத்துக்கு தான் இந்த சட்னியை அரைச்சி தொலைச்சோம்னு. என் மாமியாக்காரியும் தின்னுப்புட்டா, இந்த எகுத்த வீட்டுக்காரி இருக்காளா அந்த மாமி, அவளும் வாய் கேட்குதுன்னு நல்லா தின்னுப்புட்டாளுங்க. கிழவிகளும் பெட்டில் அட்மிட் பண்ணுற அளவுக்கு ஆக போகுதுன்னு நினைக்கிறேன் நான். இவ வர தின்னுப்புட்டா, இவளுக்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல நீனு. இவ தின்னுப்புட்டு உசு புசுன்னுக்கிட்டு வரா. என்னமோ போ, இன்னைக்கு இந்த வேனு நாரிச்சி அம்மா. அட கடவுளை கடவுளை.
ஏற்கனவே எனக்கு வேனில் போகிறது பஸ்ஸில் போகிறதெல்லாம் வாந்தி வரும் தூரத்தில் போகிறதுக்கு. இதுக்கு தானே எங்கே போனாலும் ட்ரெயினில் போகிறது, இல்லைன்னா காரில் ஸ்பெஷலாக போகிறது. என்னமோ இன்னைக்கு பண்ணி வச்சு புட்டக்கா நீனு. உன் மாமியா மூஞ்ச பாரு எக்கா, எப்போ கக்கா இருக்கலாம்னு மூஞ்செல்லாம் முக்கிக்கிட்டு வராள உன் மாமியாக்காரி. அங்கே பாரு, ஐயா ஐயா, உன் நாத்தனாக்காரி உன் மூஞ்ச பத்தியா? ஐயையோ எங்கே வரப்போகுது பாத்ரூமு அப்படின்னு பார்த்துக்கிட்டு வராள் உலக்கா. அட கடவுளை கடவுளை, ஒரு ஸ்பூனு சட்னியில் எல்லா கதையும் முடிச்சு புட்டியாக்கா. அதனால தான் நீ உஷாரா சட்னி வச்சுக்கலையே இட்லிக்கு.
அம்மா எனக்கு வயிறு என்னவோ பண்ணுது அம்மா, வயிற்றெல்லாம் கலக்குதுமா. என்னதான் பண்ணி வச்சிங்களோ தெரியல, உங்களை நம்பி நான் சாப்பிட்டதுக்கு எனக்கு வயிற்ற கலக்குது. ஆ
இந்த எடுபட்ட பையன் என்கிட்ட சொல்கிறான் வந்து இங்கே எனக்கே இப்போ இன்னும் செத்த நேரமாக இன்னும் வெடிச்சிட மாட்டுக்கு இந்த பிச்சை பை ஒன்று சொல்கிறதுக்குள்ள எனக்கே இங்கே முக்கிக்கிட்டு திணறான். இவன் என்னம்மா இவனுக்கு வலிக்கிறான் ஓவறான் என்னம்மா. வயசான பொம்பளை நம்ம கிடக்குறோம் செவனோன்னு எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு இவன் என்னம்மா முனகிறானா. என்னத்த சொல்கிறது, நான் பெற்றது சரியில்லை போ. ஏண்டா ஏ சுப்பு சித்த இந்த காருக்காரனை நிறுத்த சொல்லுடா வண்டியை. வயிறு இன்னைக்கு வெடிச்சிடும் போல எனக்கு, உன் பெரிய மாவுக்கு சின்ன மாவுக்கு எல்லாத்துக்கும் ஒன்னங்காரன் வர மனவராண்டா. ஏண்டா செத்த வண்டியை நிறுத்துடா, என்னால் முடியலடா, எடா மயக்கம் வருதுடா.
நேரங்காலம் தெரியாம பேசிக்கிட்டு இருக்காதீங்க, சத்த வாயை மூடுங்க. டோல் கேட்டு வருது, இங்க நின்று போட்டோன்னா அப்புறம் போற கார் எல்லாம் போய் டிராபிக் ஆகி போயிடுமா. சத்த கம்முன்னு இருங்க, கொஞ்ச நேரம் பொறுத்துக்குங்க. என்னத்த சொல்றதுன்னு தெரியல. உங்களெல்லாம் இழுத்துக்கிட்டு நான் படுறேன் பாரு லோலு, என்ன சொல்லணும், எல்லாம் என் மவ பண்ணி வச்ச வேலை. ஏண்டி ஏ பஞ்சவர்ணம், என்னட்டி எல்லாத்துக்கும் வயிற்ற கலக்குதாம ஏதாவது தண்ணி கிண்ணி எலுமிச்சை சாறு இருந்தா குடுட்டி. என்னத்த பண்ணி தொலைகிறது? வயசானவங்க கூட பயணம் பண்ணாலே இதே வேலைத்தான் நமக்கு. அங்கங்கே நிறுத்துறதுக்கு இந்த காருக்காரனா, நம்ம வீட்டு காருக்காரனா, இவன் என்னமோ பைத்தியக்காரன் மாதிரி போய்கிட்டு இருக்கிறான். இன்னும் தாண்டலை விழுப்புரத்தை, எப்போ போகிறதோ தெரியலை. அங்கே என்ன ட்ரெயினா இல்லை பஸ்ஸா நிற்கிறதுக்கு நமக்கு ஃப்ளைட்டு கரெக்டான நேரத்துக்கு போய் இவன் விடுவானா என்னன்ற பைத்தியத்தில் நான் உக்காந்துருக்கிறேன். என்னமோ என்ன பிடிச்சிக்கிட்டு எல்லாம் சேர்ந்து சாவடிக்காதீங்க, வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு வாங்க சத்தம். இத்தனை வயசு ஆகுது, ஒரு வயிற்ற வலியை பொறுத்துக்கிறது கிடையாது.
ஐயோ கடவுளே, எக்கா எக்கா மான மரியாதைலாம் போக போகுதே. உங்க வீட்டுக்காரு கரெக்டான நேரம் பார்த்து லாக் பண்ணிட்டாரே உன் மாமியாக்காரிய. அதோட நம்ம மூத்தார் இருக்கிறாரு. ஐயையோ பாவம், என்ன ஆச்சோ தெரியல. ஆமா என்ன நம்ம பெரிய மாமியார் முண்டாம வருது, என்னவா இருக்கும்? ஒருவேளை உஷாரா திங்கலையோ, இருந்தாலும் இருக்கும். அதுதான் விவரமான ஆளாச்சே. ஏக்கா ஏதாவது பேசுக்கா, நீ ஒரு ஆள் எப்ப பாரு நமுட்டு சிரிப்பே சிரிச்சுக்கிட்டு இருப்ப. ஏக்கா நல்ல வேலைக்கா, இந்த குட்டி படவுகளுக்கு கொடுக்கல பார்த்துக்க. கொடுத்தோன்னா என்ன ஆகுறது? இவ்வளோ இல்லக்கா சாக்க வச்சு அங்கங்கே நிறுத்திருப்பாளுவ. இவ்வளோக்கு இதெல்லாம் தண்டனை கொடுக்கணும்க்கா, கொடுக்கணும். ஐயோ என்னால் தாங்க முடியல யாட்டி. பொறுத்துக்கும் கட்டி சட்டை நாட்டம் தான் வரும். என்ன பண்ணுறது? இறக்கி விட்டுட்டு நான் பாத்ரூம் போயிட்டு வந்திருக்கேனே. என்ன பண்ணுறது? அடுத்த நேரம் நிட்டுனா வெடிச்சு போட முடி, இங்கே நாரி போட முடி, நாரி இந்த காரு. என்னமோ காட்டு புரிஞ்சு பிடிச்சி யாரும் சிரிக்காதீங்க. டீ சட்டை பொறுத்துக்குங்க, நாருன்னு எதுவும் சொல்லிவிடாதீங்க. என்னத்தை சொல்கிறது? எனக்கு வயிறு அம்மா வேலை பண்ணிக்கிட்டு இருக்குது. என் மாமனுக்கு சொன்ன என் மாமன்காரன் என்னமோ டோலு கட்டு போலு கட்டுன்னுக்கிட்டு உயிரை வாங்குறானா, செட்டை விட மாட்டேங்கிறான். நம்மளை இறக்கி விடு ஓரமாக நிறுத்தி ஒரு பாத்ரூம் கிட்டுக்கிட்டு போய் விட்டா கூட தேவலாம். இந்த பாயா பண்ணி வைக்கிற பாடு இந்த கடவுளுக்கு அடுக்காட. அட கடவுளை சுப்பு பயலா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இவனுக்கு இவன் பிரச்சனை, அங்கே விமானம் நம்மளை விட்டுட்டு பறந்துடும்னு இவனுக்கு பிரச்சனை. என்னட்ட பண்ணுறது? ஐயோ அடச்ச ஏக்கா நாட்டம் தொலையுதுக்கா. அம்மா சாமி, என்னக்கா இப்படி போட்டு அடிச்சு புட்டிய? ஒரே நாட்டம் அடிக்குது. இந்த கார் வர கதவை திறக்கல. இந்த நாட்டத்துக்குள்ளேயே சாவ வண்டி தான் போடுறக்க. எம்மா ஐயோ கடவுளை, நீ என்னட்ட தின்னு தொலைச்சியோ தெரியலப்போ. ஐயோ எம்மா மண்டைய வலிக்குதே, எம்மா மயக்கமே வர மாதிரி இருக்குது எம்மா. ஐயோ ஏக்கா என்னக்கா இப்படி போட்டு இப்போ கொசுவை போட்டு அடித்து தள்ளி போட்டு ஒரே நாத்தம் அடிக்குதுக்கா அக்கா. என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. நல்ல வேலை நம்ம புருஷனுங்க மேலே ஏறி உட்காந்துக்கிறானோ. ஐயோ தலை வலி தாங்க முடியலையே. யார் பார்த்த வேலைன்னு தெரியல. இந்த டிரைவர் வசத்தை வண்டியை நிறுத்தியும் தொலைய மாட்டான். இந்த சைடில் இருக்கிற கதவு தன்னலையும் திறந்து விட மாட்டேங்கிறான். நல்ல வேலை இவன் மேலே போய் உட்காந்துக்கிட்டானுவான். இவனை மட்டும் கீழே இறங்கி உட்காந்துருந்தா என்னடி உன் குடும்பம் இப்படிப்பட்ட மானங்கட்ட குடும்பமாக இருக்க. எல்லாம் இந்த காரில் தானே போகிறோம், இதில் குசு விட்டு அடித்து எல்லாரும் சாவர தடி மட்டமான குடும்பம் இருக்குது உன் குடும்பம்னு சொல்லி காரி துப்பாத. நல்ல வேலை அதுல இருந்து தப்பிச்சிட்டோம். ஆனால் இந்த நாத்தத்துல இருந்து நம்மளை காப்பாத்துறதுக்கு யாரும் வரமாட்டாங்க போடுறதுக்கு. செத்த இந்த காருக்காரன் வண்டியை நிறுத்த சொன்ன அண்ணங்காரன் என்னமோ கவாங்காவான்னு கத்துறான். இதை விட முக்கியமா இப்போ அந்த பிளைட்டு சொல்லு பார்ப்போம். நாத்தம் தாங்கவும் முடியல. இந்த ஐயோ எனக்கு வயித்த கலக்குதுக்கா எக்கா, தெரியாம என்னமோ கலந்து தான் கொடுத்துவிட்டா போல இருக்குக்கா நம்ம அண்டிக்காரி. நம்ம மேலே உள்ள கோவத்துல எதையா போட்டு கலந்து கொடுத்துவிட்டாக்கா, வயித்தெல்லாம் கலக்குதுக்கா.
ஐயய்ய நாறுது. ஐயோ அம்மா என்னம்மா நாத்தம் அடிக்குது காரில். ஐயோ கதவை திறங்க முடியல என்னால். ஆ ஐயோ.
ஏக்கா எனக்கு சிரிப்பு வருது, நாத்தமும் தாங்க முடியலக்கா. ஏன் மாவ வர ஊரு ஃபுல்லா தண்டரை அடிச்சு நாத்தம் வருது நாத்தம் வருது மானபங்கப்படுத்துறாக்கா. ஐயோயோ கடவுளை, ஏக்கா யாருக்கா இந்த வேலையை பார்த்தது? அட கடவுளை கடவுளை நாறுது இச்சி. இந்த மாதிரி வேலை பார்த்தவங்க தயவு செஞ்சு காரை விட்டு இறங்கி ஏதோ பாத்ரூம் கண்ட இடத்துல போய் பாத்ரூம் போயிட்டு வந்துருங்க. இம்மா நாத்தம் அடிக்கிற கொஞ்சம் கூட அறிவு இல்லை. எல்லாம் வயசு புள்ளியோல வந்துகிட்டு இருக்கிறோம், வயசானவங்க வராங்க, எல்லாம் இருக்கிறாங்க, எல்லாம் பெரிய மனுஷலா இருந்துக்கிட்டு இந்த மாதிரி வேலை பார்க்குறீங்களே, இது உங்களுக்கே நல்லா இருக்குதா?
சீ, என்னக்கா இந்த மாரி நாத்தம் அடிக்குது? உன் மாமியாக்காரி தான் விட்டுட்டாக்கா குசு. இந்த மாரி நார்த்தை. ஐய கடவுளை, கொஞ்சம் கூட டீசெண்டு டீசெண்டுன்றா ஊர் ஃபுல்லாக போய் பேசிட்டு வரா. என் மருமவக்காரி சுத்தம் இல்லை, நான் தான் சுத்தம் சுத்தம்னு போட்டு என்னம்மா இங்கே உக்காந்துக்கிட்டு 10 25 பேர் போகிறா, இதில் குசை விட்டு அடிச்சிட்டு வராள, இது நல்லாவா இருக்கு? சீ, நான் என்னன்னு கேட்கட்டா? என்ன நாத்தம் தாங்க முடியல, இல்லை எங்களை இறக்கி விடு. ஐயோ சாமி, செத்து விடுவோம் போல இருக்க.
ஏட்டி என்னாட்டி நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி அசிங்கப்பட்டுட்டு வரீங்களே? நாறுதான் என்னத்தி பண்ண சொல்கிற? என்ன பண்ணுறது, எல்லாம் கிழடு கட்டையாக இருக்குது, நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. சத்த மூக்கை இழுத்து மூடிக்கிட்டு வாங்கட்டி. நீங்கள் வர மானபங்கப்படுத்தி என் புருஷன் அதுக்கு விழுந்து அவ்வளவுதான். என் புருஷனுக்கு இந்த நாத்தம் வருதா என்னன்னு தெரியல. என்னமோ செக்கு உலக மாரி உட்காந்து கிடக்கணும் அந்த இடத்துலயே. ஐயோ இங்கே நாத்தம் தாங்க முடியாத இருக்குது, எனக்கு சிரிப்பும் வருது, ஒன்றும் சொல்ல முடியல.
அப்பா இப்போதான் நல்லா இருக்குது. இந்த காற்று பிரிஞ்சதுல ஓரளவுக்கு பாத்ரூம் வர்றது கொஞ்சம் குறைஞ்சுது. எம்மா என்னத்த சொல்றது, எப்பா ஐயோ யார் என்ன திட்டினாலும் அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. ஏம்மா இவனும் வண்டியை நிறுத்த மாட்டேங்கிறான், அவன் நம்ம தம்பிக்காரனும் வண்டி நிறுத்த சொல்ல மாட்டேங்கிறான். என்ன பண்ணுறது, இப்படி தான் இருக்கணும், வேற வழி இல்லை. ஐயோ சாமி, எனக்கே நார்ம எப்படியாவது இதை மறைக்கணுமே, யார் விட்டாங்கன்னு கேட்க வேண்டியதுதான். ஐயோ இல்லைன்னா நம்ம மேலே பழி போட்டுருவாங்க, நம்ம ஒரு மரியாதையாக இருந்துகிட்டு இருக்கிறோம், நம்மள எல்லாரும் கேவலமாக பேசிவிடுவாங்களே. இருக்கட்டும் இருக்கட்டும். என்னடா டேய் சுப்பு, காரை நிறுத்துறா, அங்க அங்கேயும் வயசானவங்க இருக்கிறாங்க, என்னமோ நீ பற்றி அசால்ட்டா வந்துகிட்டு இருக்கிற, நாத்தம் வர அடிக்குது, எல்லாம் வயசு புள்ளியோடு சின்ன பசங்களும் இருக்கிறாங்க, என்னடா இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிற, எல்லாம் அவங்க உங்களுக்கும் கேஸ் ட்ரபிள் ப்ராப்ளம் இருக்கு போல இருக்கு, சித்த காரை நிறுத்துறா, நாத்தம் தாங்கல.
இவன் என்ன பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு இவனே விட்டுப்புட்டு என்னமோ மூக்கை பொட்டிக்கிட்டு என்னமோ பேசிக்கிட்டு இருக்கிறானா பைத்தியக்காரன். என்னமோ மான மரியாதை போடுமுன்னு என்ன நடிப்பு நடிக்கிறான் பாரு கிறுக்கு பையமாவான். எல்லாம் என் புருஷன் நத்தமாச்ச பின்ன எப்படி இருக்கும் கைழுவா. ஏன்டா வண்டியெல்லாம் நிறுத்தாண்டா, இன்னும் கொஞ்சம் நேரம் போனால் இந்த வண்டி நாரி போடும் போல இருக்கு. ஏன்டா பைத்தியக்கார பயல நிறுத்துடா சட்டை. எல்லாம் வயசானவங்களும் வயசானவங்களும் இருக்கிறாங்க, நாத்தம் தாங்க முடியல. ஒன்னங்காரனே குஷி விட்டு விட்டு என்ன பேச்சு பேசுகிறான் பாடுறா எல்லாம். மற்றவங்களுக்கு நாட்டம் போகிறதுக்குள்ளே இவனே மூக்க முடிக்கிட்டான். மூக்க முடிக்கிட்டு இவன் ஒரு கதை பேசிக்கிட்டு இருக்கிறான்டா. ஏன்டா உனக்கு காதில் உழுவுதா இல்லை செவிட்டு பயலா உட்காந்து வைக்கிறா? ஏன்டா நாட்டம் வருதா இல்லையடா? அம்மா தாங்க முடியலடா, தயவு செஞ்சு வண்டியை நிறுத்துங்கடா எல்லாம். ஏ டிரைவரு காது செவிடாடா உனக்கு? சொல்லிக்கிட்டே இருக்கிறோம் காதை வாங்க உன் ஓடிக்கிட்டு போறான் கிறுக்கு பையன். ஏம்மா உன் மவனுக்கு கொஞ்சம் கூட விவஸ்தையே இருக்காதம்மா. எதை நீ தான் விட்ட வயசானவனு பொறுத்துக்கிட்டு போகிறான். ஏற்கனவே ஒரு நாத்தம் வந்து அடங்கில, அது கட்டி உன் மாவன் வர இந்த மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறானே, என்ன நாத்தம் அடிக்குது பாரு. ஐயோ கடவுளை, மூச்சு விட முடியல டி. உங்க கூட வந்ததுக்கு எங்களை சாவடிச்சு விடுங்க பொறுக்கு. அங்கே அங்கேயும் கிளம்புது பூகம்ப மாட்டேன் நாத்தம். செத்த வண்டியை நிறுத்தி உன் மவனை ஏதோ பண்ண சொல்லு, என்னமோ டோல் கட்டு வருதுன்ட்டு எங்களை சாவடிக்கிற அந்த நாத்தத்தில் போட்டு. அண்ணி செத்த இந்த கதவு சன்னல்லாம் திறக்க சொல்லுங்க. எங்கள் அண்ணன் பண்ணி வச்ச பாட்டை என்னத்தை சொல்றது உங்ககிட்ட சொல்லி என்னத்தை சொல்றது நான்? எங்கள் அண்ணனுக்கு நாத்தம் போகுதா என்னன்னு தெரியல. காதில் தான் என்னமோ காதில் வத்தி வச்சுக்குது, மூக்கிலிமா வச்சுக்குது. அட கடவுளை கடவுளை, நாத்தம் தாங்க முடியலட.
ஏட்டி ஏன் தான் வந்தோம்னு தெரியலட்டி. இந்த மாதிரி இவனுங்களே பண்ணி வைக்கிறானுல. இவன் பெரியவன் தானே வீட்டுக்கு, இவன் போய் குசு விட்டுட்டு என்ன மாதிரி நாறுது யாரை விட்டீங்கன்னு கேட்குறானே. எல்லாம் நம்ம அம்மாவுக்கு இருக்கிற கிரிமினல் புத்தி தாண்டி இவனுக்கு இருக்கிறாட்டுக்கு. நாத்தம் தாங்க முடியலையே. நல்ல வேளை உள்ள நடக்கிற கதை அத்தனையும் வெளியில தெரியல. இல்லைன்னா நம்ம புருஷன்காரனும் காரி துப்பிடுவானோ நம்ம கட்டையில. என்னத்த சொல்றது, எல்லாம் தலையெழுத்தா போச்சு. எட்டி எல்லாம் அங்கே படுறா, வண்டி நிறுத்துறியா என்ன அப்பா? செத்து தான் போகணும் பார்த்துக்க உன்னால. நாங்க செத்த வண்டியை நிறுத்துறா. என்ன சுப்பு காதுல உழுவுதா என்ன? காதுல வாங்காத செவிட்டு பையன் மாதிரி உட்காந்துருக்கான் பாரு. எம்மன் தான் நானும் கத்துறது. கொஞ்சம் கூட அறிவு இருக்கா என்னன்னு தெரியலையே. இங்க நாத்தம் அடிக்குது, இம்மா நாத்தம். என்னம்மா மூக்குல முளைக்குச்சியை வச்சு அடிச்சுக்கிறான் பாருக்கு. என்னம்மா மூக்கை திறந்து விடாத, மூக்குல நாத்தம் ஏறுதோ என்னமோ தெரியல. எங்களுக்கு மூச்சே விட முடியல. என்னம்மா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறான்.
ஐயோ கொடுமை அக்கா,
உன் நாத்தனார் பேசிக்கிற பேச்ச கவனிச்சே இல்லையா?
மானங்கட்டு போயிட்டு.
இவங்க குடும்பத்தை பத்தி இவங்களே காரி துப்பிக்கிறாங்க.
அட கடவுளை கடவுளை, ஆத்திரத்தை அடக்குனாலும் இதை அடக்க முடியுமா சொல்லு பாப்போம்.
போ, என்னத்த சொல்றது? சொல்ல காட்டி உன் புருஷன் மூக்கல என்ன முளைக்குச்சியை வச்சு அடிச்சிருக்கு. இம்மா பேர் நாத்தத்துல இருந்து செத்து கிடக்குறமே, கொஞ்சம் கூட காதுல வாங்காத ரோபோ மாரி போறாரா என்னன்னு கேளு ஒரு வார்த்தை.
என்னத்தை சொல்றது?
எக்கா, உன் நாத்தனார் பேசிக்கிற பேச்ச கவனிச்சே இல்லையா? இவங்க குடும்பத்தை பத்தி இவங்களே காரி துப்பிக்கிறாங்க. போ, என்னத்த சொல்றது? சொல்ல காட்டி உன் புருஷன் மூக்கல என்ன முளைக்குச்சியை வச்சு அடிச்சிருக்கு. இம்மா பேர் நாத்தத்துல இருந்து செத்து கிடக்குறமே, கொஞ்சம் கூட காதுல வாங்காத ரோபோ மாரி போறாரா என்னன்னு கேளு ஒரு வார்த்தை. ஏட்டி செத்த சும்மா இருங்கட்டி, பாவம். நம்ம கூட்டிட்டு போனாலும் போனோம். இந்த கார்ல கார சட்டி கொடுத்து எல்லா மானத்தையும் வாங்கி விட்டோம். எனக்கே ஒன்றும் சொல்ல முடியல. டி சத்த சிரிக்காம வாங்கட்டி, பாவம் டி. அடுத்தது யாருன்னு தெரியல. அது வர சிரிப்பு தாங்க முடியல எனக்கு. எல்லாரும் மானமும் ஒன்னோடா போகுது. ஏடுபட்ட பயலா ஏட்டா இங்க பாருடா. என்னமோ குஷி விட்டு அடிச்சு விட்டு முன்னாடியே தூக்கி மூக்கில் வச்சுக்கிறான் வேறல. மறைச்சிக்கிறானா நாட்டுட்ட. என்னமோ கதை. எங்கள் அப்பன் குதிரைக்குள்ளேருந்து தண்ணிக்குள்ளே நின்றுக்கிட்டு குஷி விட்டு அடிச்சாலும் அது மேலே வருமா? அந்த மாதிரி எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. மூக்குலேருந்து கையை எடு. என்னட்ட பண்ணுறது? நான் பெற்ற புள்ளிகளுக்கு ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியல. ஏக்கா இம்மா நேரம் இம்மா நாட்டுல உன் அவன் மூக்கை பிடிச்சிக்கிட்டு வரானே, என்னட்ட தான் நானும் சொல்லுவேனோ தெரியலையே.